அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்காம் கல்வியாண்டு எண்ணும் எழுத்தும் கணக்கு பாடம் மூன்றாம் பருவம் நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பிற்கான இணைய வழி குறுவள மைய பயிற்சிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். கடந்த இரண்டு பருவங்களைப் போல் அல்லாமல் இந்த பருவத்தில் என்னென்ன புதுமைகள் இருக்கிறது என்பதை அறிய ஆவலாக இருப்பீர்கள் அல்லவா? அப்புதுமைகளை பார்ப்போமா? ஒவ்வொரு செயல்பாட்டிலும் நுழையும் முன், கருத்துருவாக்க தருணம் மற்றும் கற்றலின் தருணம் ஆகிய பகுதிகள் தேவைக்கேற்ப புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் பாடல் மூலம் கணித கருத்தை ஆர்வமூட்டியது ஏற்கனவே நாம் அறிந்ததே. ஆனால் இந்த பருவத்தில் புதுமையான முயற்சியாக கதை மூலம் கணித கருத்தானது எண் வரிசைகளுக்காகவும் பணத்தின் மதிப்பு வகைப்பாட்டிற்காகவும் இடைப்பட்ட நாள்களை கணக்கிடுவதற்காகவும் மற்றும் கொள்ளளவினை அறிந்து கொள்ளும் விதமாகவும் புதிதாக கொடுக்கப்பட்டுள்ளன. இப்பொழுது நுழையும் முன், கருத்துருவாக்க தருணம் மற்றும் கற்றலின் தருணம் ஆகிய பகுதிகளை விளக்கமாக நாம் தெரிந்து கொள்வோமா?
மாணவர்களிடம் ஒரு புதிய கற்றல் விளைவினை கற்கத் தொடங்குவதற்கு முன் அந்த கருத்து சார்ந்த ஒரு கதையோ, ஒரு கலந்துரையாடலோ, ஒரு விளையாட்டோ கொடுத்துருப்போம். அது அந்த பாடப்பொருள் சார்ந்த ஒரு ஆர்வமூட்டக்கூடியதாக இருக்கும். அந்த ஆர்வமூட்டும் செயல்பாடே நுழையும் முன் ஆகும்.
இப்பொழுது நுழையும் முன் பகுதிக்கான மாதிரி காணொளியை பார்ப்போமா?
இது எதுக்கு? எதை அளந்து பார்க்கறதுக்கு? வடிவங்கள். நீங்க உருவாக்கி இருக்கக்கூடிய வடிவங்களுடைய அனைத்து பக்கத்தையும் அளந்து உங்களுடைய நோட்ல எழுதிக்கணும். சரியா? ரெண்டு டீமும் ரெடியா இருக்கிறீங்களா? சூப்பர், செய்ய ஆரம்பிங்க.
நாம பார்த்த இந்த காணொளியில மாணவர்கள் தாங்களாகவே நாற்கரங்களை உருவாக்கி அதன் சுற்றளவினை கண்டறிந்தது கற்றலை ஆர்வமூட்டும் விதமாக இருந்ததல்லவா?
இப்போ நாம நுழையும் முன் பகுதி சார்ந்து ஆசிரியர்கள் டெலகிராம் குரூப்ல பதிவிட்ட வகுப்பறை நிகழ்வுகளை பார்க்கலாம்.
ஆசிரியர்கள் பதிவிட்ட நிகழ்வுகளை பார்த்தோமல்லவா? இதுபோலவே ஒவ்வொரு கட்டகத்திலும் நுழையும் முன் பகுதியானது மாணவர்களின் ஆர்வத்தை தூண்டும் விதமா கொடுக்கப்பட்டுள்ளது.
அடுத்ததா கருத்துருவாக்க தருணம் பகுதி சார்ந்த விளக்கங்களை இப்ப நாம பார்க்கலாம்.
மாணவர்களுக்கு தெரிந்த ஒரு பகுதியிலிருந்து புதிய கருத்தை அறிந்து கொள்ளும் வரை தொடர்ந்து வினாக்களை எழுப்பி புதிய கருத்தை அவர்களே உருவாக்க செய்யும் இந்த முறைதான் கருத்துருவாக்க தருணம் ஆகும்.
கருத்துருவாக்க தருணம் பகுதி சார்ந்த இரண்டு வகையான வினாக்களை நாம் தெரிந்து கொள்வோமா?
ஒன்று பொதுவான வினா, மற்றொன்று சிந்தனையை தூண்டும் வினா. இந்த சிந்தனையை தூண்டக்கூடிய வினாக்கள் தொடர் வினாக்களாக இருந்துச்சுன்னா தான் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா ஒரு பதில் சொல்கிறாங்க அப்படின்னா எங்கே தொடங்கணும் எங்கே முடியணும் அப்படின்னா பாடப்பொருளுடைய அறிமுகம் அங்கே தொடங்கி பாடக்கருத்து சார்ந்த தெளிவான புரிதல் ஏற்படும் வரைக்கும் தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் தொடர் வினா.
இப்பொழுது கருத்துருவாக்க தருணம் பகுதி சார்ந்த காணொளிய பார்க்கலாமா?
இப்ப நாம வண்ணம் தீட்டி விளையாடுவோமா? சரி, இந்தாங்க பின்ன அட்டையை பாருங்க. அதுக்கு ஏத்த மாதிரி வண்ணம் அடிக்கணும். எல்லாரும் பின்னங்களுக்கு ஏத்த மாதிரி வண்ணம் தீட்டிட்டீங்களா? இப்போ அந்த வண்ணம் தீட்டின தாள்களை மடிங்க பார்க்கலாம். ஒண்ணுக்கு மேல ஒண்ணு பொருந்துற மாதிரி மடிச்ச பகுதியை காட்டுங்க பார்க்கலாம். சரி, எந்தெந்த பின்னம் ஒண்ணுக்கு மேல ஒண்ணு மடியிற மாதிரி வந்திருக்குது அப்படிங்கிறத நீங்க சொல்லணும், சரிங்களா? மோக்சிதா, உங்க குரூப்ல மடிக்கப்பட்ட தாளெல்லாம் வாங்குங்கம்மா. மோக்சிதா, எத்தனை தாளமா ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடிஞ்சது?
மூன்று தாள்கள் ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடிஞ்சது டீச்சர்.
ஆ ஆ
ஒரு தாள்ல ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடியல.
Very good, very good, clap பண்ணுங்க. அக்ஷரா, நீங்க சொல்லுங்கம்மா, எத்தனை தாளை ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடியுது?
மூன்று தாள்கள் ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடியுது டீச்சர். ஒன்று வந்து பொருத்த முடியும்.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ஒன்றுடன் ஒன்று பொருத்த முடிஞ்ச அந்த பின்னத்தோட பகுதி என்ன?
நான்கு.
Very good. பொருத்த முடியாத பகுதி என்ன?
எட்டு.
வெரி குட், கிளாப் பண்ணுங்க.
இந்த காணொளியில மாணவர்கள் பின்னங்களுக்கு ஏற்ப வண்ணமிட்டும் மடித்தும் காண்பித்தது ஓரின மற்றும் வேற்றின பின்னங்களை வகைப்படுத்தும் விதமா இருந்ததை பார்த்தோம்.
கருத்துருவாக்க தருணம் பகுதி சார்ந்து நமது ஆசிரியர்கள் டெலகிராம் குரூப்ல பதிவிட்ட வகுப்பறை நிகழ்வுகளை பார்ப்போம்.
ஆசிரியர்கள் பதிவிட்ட நிகழ்வுகளை பார்த்தோமல்லவா?
அடுத்ததா கற்றலின் தருணம் பகுதி சார்ந்த விளக்கத்தின தெரிஞ்சுக்கலாமா?
நுழையும் முன் பகுதியிலும் கருத்துருவாக்க தருணம் பகுதியிலும் தான் அறிந்து கொண்ட ஒரு புதிய கணித கருத்தை வாழ்க்கையோடு தொடர்புபடுத்தி தான் கண்டறிந்த கருத்து சரிதானா அப்படிங்கிறத பல்வேறு பொருள்களில் பயன்படுத்தி உறுதிப்படுத்தும் நிகழ்வு தான் கற்றலின் தருணம். இப்போ நம்ம பார்த்தோம், கருத்துருவாக்க தருணத்தில் ஒரு சதுரத்தின் சுற்றளவை கண்டுபிடிக்கும் வாய்ப்பாட்டை உருவாக்குனாங்க. இதே போலவே இந்த வாய்ப்பாட்டை பயன்படுத்தி எடுத்துக்காட்டா அவங்க வகுப்பறையில் காணக்கூடிய ஒரு சதுர வடிவ பொருளை பார்க்குறாங்க. அதனுடைய ஒரு பக்க நீளத்தை மட்டும் அளந்துட்டு சுற்றளவு கண்டுபிடிக்கும் வாய்ப்பாடு அவங்க உருவாக்குனாங்கல்ல, சதுரத்தின் சுற்றளவு காணும் வாய்ப்பாட்டை பயன்படுத்தி அந்த பொருளினுடைய சுற்றளவை கண்டுபிடிக்கிறாங்க. அதான் நாலு பக்கமும் அளவுகளை பயன்படுத்தி அளந்து பார்த்து ரெண்டும் சரிதானா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறாங்க. இதே மாதிரி வகுப்பறையில் உள்ள ஒவ்வொரு சதுர வடிவ பொருளையும் அளந்து பார்த்தும் வாய்ப்பாட்டை பயன்படுத்தியும் சுற்றளவை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ இந்த அறிவு மாணவர்கள் வகுப்பறையை தாண்டி வெளியே செல்லும் பொழுதும் எங்கெல்லாம் சதுர வடிவ பொருள்களோ செவ்வக வடிவ பொருள்களோ காணப்பட்டாலும் இதனுடைய நீளம் என்னவாக இருக்கும், இதனுடைய சுற்றளவு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவனுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு மைதானத்திற்கு செல்கிறான். மைதானத்தை பார்த்தோன்னா இது எவ்வளோ நீளம் இருக்கும், அப்போது இதனுடைய சுற்றளவு எவ்வளோ இருக்கும், இப்போ இதை சுற்றி வேலி அமைக்கணும்னா எவ்வளோ தேவைப்படும் அப்படின்ற ஒரு சிந்தனையை வகுப்பறையை தாண்டி உருவாக்கக்கூடியதுதான் இந்த கற்றலின் தருணம்.
இப்பொழுது கற்றலின் தருணம் பகுதி சார்ந்த மாதிரி காணொளிய பார்ப்போமா?
அந்த அட்டவணை பாருங்க. எந்த பொருள் மலிவான விலைக்கு விக்கிறாங்க? கண்ணாடி. எந்த கடையில விக்கிறாங்க? மலிவான என்னம்மா? குறைந்த, மிகவும் விலை குறைந்த. சரியா? ஓகே. மிகவும் விலை குறைந்த பொருள் எது இங்க? கண்ணாடி. எவ்வளவுக்கு விக்கிறாங்க? பத்து ரூபாய். எந்த கடையில விக்கிறாங்க? அங்காடி சி. எல்லா பொருளும் குறைந்த விலைக்கு விற்கக்கூடிய கடை எது? அங்காடி. சூப்பர்மா. உங்க அட்டவணை பாருங்கம்மா. அங்காடி ஏல கை கடிகாரம் எவ்வளவுக்கு விக்கிறாங்க? இருநூற்று ஐம்பது. அங்காடி பில கை கடிகாரம் எவ்வளவுக்கு விக்கிறாங்க? இருபத்து ஐந்தாயிரம். சூப்பர்மா. அங்காடி சில நூற்று இருபது. வெரி குட்மா. மூணு கடையிலுமே எந்த கடையில கை கடிகாரம் அதிக ரேட்டுக்கு விக்கிறாங்க? அங்காடி பி. இங்க இருக்கிற பொருள்லயே அதிகமான விலைக்கு விற்கக்கூடிய பொருள் எதுமா? கை கடிகாரம். இருபத்தி ஐந்தாயிரம். ஓகேவா? இருபத்து ஐந்தாயிரம். இதுதான் பகட்டான விலை. சரியா? பகட்டான பொருள். ஓகேவா? உங்க எல்லாருக்குமே பண மதிப்பு தெரிஞ்சிருச்சு, அப்படிதானே?
இந்த காணொளியில பொருட்களின் விலைப்பட்டியலுக்கு ஏற்ப தொடர் வினாக்களை கேட்டது கற்றலை வலுப்படுத்தும் விதமாக இருந்ததுதானே? மாணவர்கள் தாங்கள் கற்றுக்கொண்டத எவ்வாறெல்லாம் செய்து பார்த்து உறுதி செய்யறாங்கன்னு பார்ப்போமா?
இருநூத்தி ஐம்பத்தி ஏழை எளிய முறையில் நாலால் வகுத்தல். இரண்டு நூறுகள், ஐந்து பத்துகள், இரண்டு நூறுகள், ஐந்து பத்துகள். இரண்டு நூறுகளை நான்கு பேருக்கு சமமாக பங்கிட கொடுக்க முடியாது. அதனால் இரண்டு நூறுகளை பத்துகளாக மாற்ற வேண்டும். ஒரு முறை,
நான்கு,
இரண்டு முறை,
எட்டு,
மூன்று முறை,
பன்னிரண்டு,
நான்கு முறை,
பதினாறு,
ஐந்து முறை.
இருபது.
ஆறு முறை.
இருபத்தி நான்கு.
மீதி ஒன்று. மீதி ஒன்றை ஒன்றால் எடுக்க வேண்டும். ஒரு முறை,
நான்கு.
நான்கு, இரண்டு முறை,
எட்டு.
மூன்று முறை,
பன்னிரண்டு.
நான்கு முறை,
பதினாறு.
மீதி ஒன்று. ஒவ்வொருவருக்கும் அறுபத்தி நாலு கிடைத்திருக்கும்.
ஆசிரியர்கள் பதிவிட்ட நிகழ்வுகளை பார்த்தோமல்லவா? இப்ப நாம கதை மூலம் இடைப்பட்ட நாட்களை எப்படி தெரிஞ்சுக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
அன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி மூணு சனிக்கிழமை. அனிதா ரொம்ப அயர்ந்து தூங்கிக்கிட்டு இருந்தா. அப்போ அனிதா வந்து திடீர்னு யாரோ பேசுற சத்தம் கேட்டு எந்திரிச்சு பாக்குறா. எந்திரிச்சு பார்க்கும்போது அம்மா அப்பா கூட போன்ல பேசுறத கேட்டுட்டா. கேட்ட உடனே அவ துள்ளி எழுந்துட்டா. ஏன் தெரியுமா? அவங்க அப்பா வந்து ராணுவத்துல வேலை பார்க்கறாரு. அவங்களுடைய அப்பா எங்க வேலை பார்க்கறாரு?
ஆஹ் அதனால நானு அப்பா கூட பேசணும்னு சொல்லி போன்ல பேசுறா. அப்பா நீங்க எப்ப வருவீங்க? இன்னும் ஏழு நாள்ல வந்துருவேண்டா கண்ணா அப்படின்னு சொல்றாரு. இன்னும் எத்தனை நாள்ல வருவாரு? சூப்பர், நல்லா கவனிச்சுட்டே இருக்கீங்களே. அதே மாதிரி அனிதா ரொம்ப ஹாப்பியா அப்பா வருவாரு வருவாரு வருவாருன்னு சொல்லி நினைச்சிட்டே இருக்கா. பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆயிடுச்சு. அனிதா பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ரொம்ப சோகமா போறா. அனிதாவோட ஃப்ரெண்டு என்ன பண்றா, என்னாச்சு அனிதா, ஏன் சோகமா இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறா. அப்பா கூட பேசும்போது இன்னும் ஏழு நாள்ல நான் வந்துருவேன்னு சொன்னாரு, ஆனா அப்பா இன்னைக்கு வரவே இல்லையே, அதனாலதான் நான் ரொம்ப சோகமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. பிப்ரவரி இருபத்தி மூணு சனிக்கிழமை பேசுனேன்னு சொல்லி சொல்ற, உங்க அப்பா இன்னும் ஏழு நாள்ல வந்துருவாருன்னு சொல்லி உங்க அப்பா அன்னைக்கு சொன்னாருன்னு சொன்ன, அப்பன உங்க அப்பா நாளைக்கு தான் வருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னான். ஆமா அப்படின்னு சொன்னோடனே அவ சமாதானம் ஆயிடுறா.
இது போன்ற கதைகளை கேட்பதன் மூலம் மாணவர்களின் சிந்தனை தூண்டப்பட்டு கற்றலில் ஆர்வம் ஏற்படும் தானே?
அடுத்ததா பயிற்சி நூலும் மதிப்பீடும் பற்றி தெரிந்து கொள்ளலாமா?
பயிற்சி நூலில் உள்ள எல்லா பயிற்சிகளையுமே மாணவர்கள் தனித்தனியாகவே செய்யலாம். இல்லை மாணவர்களுக்கு இணைந்து செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாணவர்கள் இணைந்தும் செய்யலாம், குழுவாகவும் செய்யலாம். ஆனால் ஒவ்வொரு கட்டகத்திலும் கடைசியாக இருக்கக்கூடிய நானே செய்வேன் பகுதியில் மாணவன் தனித்தனியாக தான் செய்யணும். அதே மாதிரி மாதத் தேர்வு, கடைசியாக தொகுத்தறி மதிப்பீடு, இந்த பருவத்திற்கான தேர்வான ஒரு மாதிரி வினாத்தாள் தொகுத்தறி மதிப்பீடு. அந்த நானே செய்வேன் பகுதியில் மாணவர்கள் தாங்களாகவே வினாக்களை படித்து பார்த்து அதற்குரிய விடைகளை தாங்களே யோசித்து விடையளிக்க வேண்டும். தொடக்கத்தில் வேண்டுமானால் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கலாம். ஆனால் மாணவர்களே விடையளிக்க தூண்டிட்டோம் அப்படின்னா தொகுத்தறி மதிப்பீட்டில் நம்மளுடைய உதவி தேவைப்படவே செய்யாது. மாணவர்கள் தனியாகவே அதற்கான விடைகளை செய்வார்கள். இந்த நானே செய்வேன், மாதத் தேர்வு, தொகுத்தறி மதிப்பீடு இது மூன்றிலும் இடம்பெற்றிருக்கக்கூடிய வினாக்கள் மாணவர்களின் உயர் சிந்தனையை தூண்டும் வகையில் இடம்பெற்றுள்ளன. மாணவர்களுக்கு எளிதாக இருக்கும்.
மேற்கண்ட யுக்திகளை பயன்படுத்தி வகுப்பறை செயல்பாடுகளை நான் மேற்கொள்ளும்போது எனக்கு வருகிற ஐயங்களை எப்படி நான் தெளிவுபடுத்திக்கிறது? ஏதேனும் வழிமுறைகள் இருக்கா? சொல்லுங்களே.
சொல்லட்டுமா? கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். கல்வி டிவி அஃபிஷியல் யூடியூப் சேனல் மற்றும் டிஎன்இஇ மிஷன் டெலகிராம் குரூப்லையும் பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, அப்படியா? அது என்னன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களே.
இப்போ நான் விளக்கமாக உனக்கு சொல்லட்டுமா? ஒவ்வொரு கட்டகத்தின் தொடக்கத்தில் இருக்கிற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி மாடல் வீடியோ மற்றும் வீடியோ ஸ்கிரைபை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அந்த கியூஆர் கோடை நான் எப்படி ஸ்கேன் பண்றது?
அதுக்கு நீங்க முதல்ல பிளே ஸ்டோர்ல போய் கியூஆர் கோட் ஸ்கேனரை டவுன்லோட் பண்ணணும். அல்லது நேரடியா கூகுளுக்கு போய் கூகுள் லென்ஸை பயன்படுத்தியும் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம்.
அடடா, இதுவரை நான் தீக்ஷா ஆப்பில் தான் எல்லா வீடியோஸும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இனிமே நீங்க சொன்னதையும் நான் செஞ்சு பார்க்கறேன்.
கல்வி டிவி அஃபிஷியல் யூடியூப் சேனல்ல எப்படி பார்க்கலான்னா, கல்வி டிவி அஃபிஷியல் யூடியூப் சேனல்ல வகுப்பு நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புக்கான பிளேலிஸ்ட்டை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டெலகிராம்லையும் T N E E mission four and five குரூப்பில் பார்த்து சந்தேகங்களையும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். ஒவ்வொரு மாணாக்கரையும் தனித்துவமான மாணாக்கர்களாக உருவாக்கிக் கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரிய பெருமக்களும் ஒரு சாம்பியனே.